கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நாம் ஜெபித்து விடுதலை பெறப்போகிறோம். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் நிச்சயமா இந்த வார்த்தைகளை கேட்கும்போது என் வாழ்க்கையில் ஒரு விடுதலை, சமாதானத்தை கட்டளையிடுவார் என்று நம்பிக்கையோடு கூட இந்த வார்த்தையை கேட்க ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்களை கர்த்தர் உருவாக்குவார். இஸ்ரவேல் வம்சத்தாரை இகழ்ந்த அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் இனி தைக்கிற முள்ளும் நோவு உண்டாக்குகிற நெரிஞ்சலும் அவர்களுக்கு இராது. அப்பொழுது நான் கர்த்தராகிய ஆண்டவர் என்று அறிந்து கொள்வார்கள். எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் 24வது வசனம் இவ்வாறாய் கூறுகிறது. இதை குறித்து நான் தியானித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் என்னோடு பேசின காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜெப சிந்தையோடு கூட இதை கேளுங்கள். கண்டிப்பாக தேவன் ஒரு மாற்றத்தை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை, ஒரு மறுரூபத்தை கர்த்தர் கட்டளையிடுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 55வது வசனம் இவ்வாறாய் கூறுகிறது. நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடாமல் இருப்பீர்களானால் அப்பொழுது அவர்களை நீங்கள் மீதியாய் வைக்கிறவர்கள் உங்கள் கண்களில் முள்களும் உங்கள் விலாக்களிலே கூறுகளுமாயிருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே கூறுகிறதை பார்க்க முடிகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை நாம் பார்க்கும்போது எகிப்தில் இருந்து 40 ஆண்டுகள் வனாந்தரத்தின் பாதையில் எத்தனையோ கஷ்டங்கள், நஷ்டங்கள் மத்தியில், வேதனையில் மத்தியில் கர்த்தர் அழகாய் அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு வருகிறார். அப்பொழுதுதான் இந்த வார்த்தை அவர்களுக்கு கூறப்படுகிறது. உபத்திரவத்தின் மத்தியில், வேதனையின் மத்தியில், அடிமைத்தனத்தில் மத்தியில் இருந்த ஜனங்களை கர்த்தர் ஏன் கானான் தேசத்திற்குள் அழைத்து செல்கிறார்கள் என்றால், அவர்கள் சமாதானமாய் வாழ வேண்டும், அவர்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும், தேவ மகிமையை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும், தேவனுக்கு சாட்சி கொடுக்கிற பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்ற ஒரு முன்மாதிரியான பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட கர்த்தர் அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள் அழைத்து செல்கிறார். இதை நான் ரட்சிப்போடு கூட நான் உங்களுக்கு ஒப்பிட ஆசைப்படுகிறேன். எவ்வளவோ பாவங்கள், இப்ப யாருமே மன்னிக்க முடியாத பாவங்களை என் ஆண்டவர் உங்களுக்கு மன்னித்து நீங்கள் வளமாய் நலமாய் வாழ வேண்டும் என்று அவர் உங்களுடைய பாவங்கள் நிமித்தமாய், உங்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தமாய் அவர் சிலுவையில் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். முள்முடிகளினால் அடிக்கப்பட்ட நாம் நமக்கு வர வேண்டிய தண்டனை ஆக்கினியை என் தேவன் அவர் ஏற்றுக்கொண்டார். காரணம், நாம் அந்த தண்டனையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், நாம் அந்த பாவ சாபத்தின் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று என் கர்த்தர் பாவமே அறியாத என் தேவன் உங்களுக்காய் எனக்காய் அவர் சாபமானார், அவர் பாபமானார். காரணம், என் தண்டனையை அவர் மீது அவர் சுமந்து அதை அவர் சிலுவையில் தீர்த்து முடித்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, காரணம் நீங்கள் நன்றாய் வாழ வேண்டும், நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும், அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு கண்டிப்பா வேதம் சொல்கிறது, அவரை விசுவாசிக்கிறவர்கள் நித்திய ஜீவனுக்கு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு கூட என் ஆண்டவர் உங்கள் தண்டனை என் தண்டனையை அவர் சிலுவையில சுமந்து தீர்த்தார். நம்புறவங்க விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் கானான் தேசத்திற்குள் போகும்போது அங்கே இருக்கிற ஜனங்களை நீங்கள் கண்டிப்பாக துரத்தி விட வேண்டும். அவர்களோடு கூட நீங்கள் எந்த விதத்திலும் சம்பந்தம் கலக்கக்கூடாது, எந்த விதத்திலும் அவர்களோடு கூட நீங்கள் வாழக்கூடாது, மிங்கில் ஆகக்கூடாது என்று கர்த்தர் ஒரு கட்டளைகளோடு கூட தான் கானான் தேசத்திற்குள் கர்த்தர் அழைத்து சொல்கிறார். வேதம் சொல்லி இப்படி இருக்கிற சகோதரர்களே, பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி நம் வாழ்க்கையில் இருந்த எல்லா மாம்சத்தின் கிரியைகளும் நாம் எப்பொழுது இயேசு கிறிஸ்து எனக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டார், என் பாவங்களுக்காக அவர் அறையப்பட்டார், மரித்து உயிர்த்தெழுந்தார் என்ற நம்பிக்கை நமக்குள் வருகிறதோ அப்பொழுதிலிருந்தே நாம் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் மாறிவிடுகிறோம். நாம் கானான் தேசத்திற்குள் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கானான் தேசத்திற்குள் நாம் அழைத்து செல்கிறோம். சமாதானத்தின் வாழ்க்கையை, ஒரு ஆசீர்வாதத்தின் வாழ்க்கையை, நன்மையின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நம் வாழ்க்கையை அவர் மாற்றுகிறார். அதுவரை இல்லாத சந்தோஷம், அதுவரை இல்லாத சமாதானம், அதுவரை இல்லாத ஆசீர்வாதங்களை கர்த்தர் அருளி செய்வார். பாவியாய் இருந்த என்னையும் உங்களையும் கர்த்தர் அவர் நீதிமானாய் மாற்றி அழகு பார்க்கிற தேவன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உனக்குள் இருக்கிற பழைய காரியங்கள், உனக்குள் இருந்த மாம்சத்தின் கிரியைகளை நீ விட்டுவிட வேண்டும். அதிலிருந்து நீ வெளியே வரவே உன்னை நான் ரட்சித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, ஆனாலும் சில நேரங்களில் நாம் அந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு நம் இருதயம் நமக்கு அது விட்டு கொடுப்பதில்லை. நம் இருதயம் அதற்கு பக்குவப்படுவதில்லை. நம் இருதயம் அது அந்த பாவத்திலேயே வாழ்ந்து கொண்டு இந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க வேண்டும், இந்த சமாதானத்தையும் அனுபவிக்க வேண்டும், இந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டும் என்று நாம் வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் தெளிவாய் சொல்கிறார், நீ அவைகளை துரத்தி விடாமல் இருப்பாயானால், நீ துரத்தி விடாமல் இருக்கிற உன் பாவ பழக்கங்கள், உன் மாம்சத்தின் கிரியைகள், கதரா. உனக்கு அவை உன் கண்களுக்கு முள்களும் உன் விலாக்களிலே கூறுகளுமாக இருந்து உன்னை அவை குத்தி கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையை அவை அழித்து கொண்டே இருக்கும். உன் சமாதானத்தை அவை கெடுத்து கொண்டே இருக்கும். உனக்கு கர்த்தர் கொடுத்த அந்த நீதிமான் என்கிற பெயரை, நற்சாட்சியை அது கெடுத்து கொண்டே இருக்கும். ஆம் தெய்வ பிள்ளைகளே, எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருங்கள். ரிபசந்தோ ரியாக்கத்தரா. பாஸ்டர், நல்ல அந்நிய பாஷை பேசுகிறேன், ஆனாலும் எனக்குள் கெட்ட வார்த்தைகள், கெட்ட சிந்தைகள், மாம்சத்தின் கிரியைகள், வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், பார் ரிபசந்தோ ரியாங்கத்தரா, இவையெல்லாம் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இப்பொழுதே உங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னை நீங்க ரட்சித்திருக்கிறீங்கப்பா. பாலும் தேனும் கானான் தேசத்திற்குள் கர்த்தர் என்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறீங்க. என் வாழ்க்கையை மாற்றிருக்கிறீங்க, என் சூழ்நிலையை மாற்றிருக்கிறீங்க. பாவி என்கிற இந்த பெயரை நீதிமான் என்று கர்த்தர் நீங்க மாற்றி இருக்கிறீங்கப்பா. ஆனால் அதற்கு ஏற்றாற் போல நான் இன்னும் வாழ ஆரம்பிக்கலப்பா. என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் லிபசந்தார் கதராப, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வருவதை, ஒரு சமாதானம், சந்தோஷம் வருவதை, நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள ஒரு பிள்ளையாய் மாறுகிறதை உங்களால் உணர முடியும். ஏசாயா 55:13 சொல்கிறது, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ரபசந்தோ ரியாங்கதரப்பா. இது வரைக்கும் நான் முட்செடியா இருந்துட்டேன்ப்பா, என்ன தேவதாரு விருட்சமா என்னை மாற்றுங்கப்பா. இது வரைக்கும் காஞ்சோரியாயப்பா நான் இருந்துட்டேன்ப்பா, இனி நான் மிருது செடியா, இப்ப முள் செடியா இருந்த என்னை மிருது செடியாய் மாற்றுவதற்காக நன்றி. நீங்க மிருதாய் மாறும்போது, நீங்க நல்லவர்களாய் மாறும்போது அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் அது இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எத்தனை பேர் இதை ஒப்புக்கொள்றீங்க? ஆமா பாஸ்டர், என் இருதயம் இன்னும் புதிதாக்கப்படல பாஸ்டர், நாளுக்கு நாள் உள்ளான என் ஆத்துமா இன்னும் பலப்படலை, இன்னும் அந்த பழைய பாவத்துல தான் இருக்கிறோம் பாஸ்டர். நான் வெளி தோற்றத்திற்கு நான் நல்ல ஒரு பரிசுத்தவானாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வேதம் சொல்கிறது, உங்கள் ஆடைகளை அல்ல, உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து தேவனிடத்தில் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். ரிபஷந்தோ ரியாங்கதரா. இப்பவுமே உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, இனி இந்த பாவங்களை நான் செய்யாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவனாய் இருப்பேன். நீங்க ஒருவேளை அந்த பாவத்திலேயே தொடர்ந்து இருப்பீர்கள் ஆனால் அந்த பாவம் ஒரு நாள் உங்களை அழித்து விடும். அந்த பாவம் ஒரு நாள் உங்களை அவமானப்படுத்தி விடும். அதற்கப்புறம் என் தேவன் உங்களை அழைத்ததற்கான அழைப்பு, உங்கள் மேல் வைத்ததற்கான தரிசனம் அது நிறைவேறாமல் போய்விடும். என் கர்த்தர் உங்களுக்காய் வேதனைப்படுகிறவராய் இருப்பார். எப்போ நீங்க முட்செடியாய் இருந்த நீங்க தேவன் அழைக்கும் போதே நீங்க நல்ல ஒரு செடியாய் மாற, நல்ல ஒரு நிலமாய் மாற உங்களை ஒப்பு கொடுப்பீர்களானால் கண்டிப்பாய் அது கர்த்தருக்கு கீர்த்தியும் நித்திய மகிழ்ச்சியுமாய் நித்திய அடையாளமாய் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இரண்டாவதாக பார்க்கிறோம், நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறோம் பாஸ்டர், ஆனா சில நேரங்கள்ல ஆவியில எளிமை இல்லை பாஸ்டர், கோபம் வருது, அநேக நேரம் பெருமை வருது. இதேதான் அங்கே 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பவுல் சொல்கிறார், அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அதை என்னை கொட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. ஒரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில பெருமை இருக்கக்கூடாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில மேன்மை இருக்கக்கூடாது. நான் மட்டும்தான் பரலோகத்துக்கு போவேன் அப்படின்ற எண்ணெல்லாம் இருக்கவே கூடாது. பஷாந்தோ ரியாக்காத்திர என்னோடு கூட அநேகரை நான் அழைத்து செல்கிற ஒரு ஊழியக்காரனாய், ஒரு கிறிஸ்தவனாய் இருப்பேன் என்கிற எண்ணம், வாஞ்சை, தாகம் உங்களுக்குள் இருக்குமானால் நிச்சயமாக ஒரு கூட்ட ஜனத்தை கர்த்தருக்காக நீங்கள் ஆயத்தப்படுத்தி தேவ சமூகத்துல நீங்கள் நிற்கும் போது உங்களோடு கூட அநேகரை, ஆண்டவரே நான் சம்பாதித்த ஆத்துமா, ஆண்டவரே எனக்கு நீர் கொடுத்த ஆத்துமாக்கள் என்று கர்த்தருக்கு முன்பாக சந்தோஷமாய் உங்களை நீங்கள் வெளிப்படுத்த முடியும். ஒருவேளை ஆவிக்குரிய பெருமை உங்களுக்குள் இருக்குமானால், மேன்மை இருக்குமானால், என்னால் மட்டும்தான் முடியும், என்னை தவிர இதை யாரும் செய்ய முடியாதுலாம் நினைக்காதீங்க. எல்லாருக்கும் எல்லா கிருபையும் தேவன் கொடுத்திருக்கிறார். உங்களை மட்டும் நம்பி அவர் இல்லை, அநேகரை அவரை உருவாக்கி வைத்திருக்கிறார். அதனால ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப மேன்மையா இருக்காதீங்க, தாழ்மையா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீதியின் மேல் பசிதாகமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்தமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், சுத்தமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், சமாதானம் பண்கிறவர்களாய் கற்றுக்கொள்ளுங்கள், துன்பப்படுகிறவர்களாய் கற்றுக்கொள்ளுங்கள். பவுல் சொல்லுவார், எல்லா சூழ்நிலையிலும் மன ரம்யமாய் வாழ கற்றுக்கொண்டேன். வாழ்வானாலும் சரி, தாழ்வானாலும் சரி, மரணமானாலும் சரி, எல்லாவற்றிலும் நான் மன ரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்ற வார்த்தையின்படி நாம் கற்றுக்கொள்வோமே ஆனால் நிச்சயமாக நம்மை அது உருவாக்குகிறதாய் இருக்கும். நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளதாய் கர்த்தர் வைத்திருப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க. நான் ரெண்டு காரியத்தை உணர்றேன். ஒன்று ஒருவேளை பாஸ்டர்ஸ், ஆவிக்குரிய தகப்பன்மார்கள், நீங்கள் பாவத்தில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று உங்களை கண்டித்து கொண்டே இருப்பார்கள், உங்களை சிட்சித்து கொண்டே இருப்பார்கள். அதை சில நேரங்கள்ல விசுவாசிகள் கோபித்து கொண்டு, ஏன் பாஸ்டர் என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறார் என்று அவர்கள் அதை சாத்தான் வந்து அதை அவர்களுக்கு விரோதமாய் மாற்றி அவர்களை விட்டு அது அவர்கள் அந்த போதகர்களை விட்டு வெளியேற செய்கிறான். ஆனால் அது கிடையாது. உங்களை உருவாக்கவே தேவன் வார்த்தையை கொடுக்கிறார். நினிவேவை அழிக்க அல்ல, நினிவேவை உருவாக்கவே கர்த்தர் யோனா தீர்க்கதரிசி மூலமாய் பேசினார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களை உருவாக்கும். நிச்சயமாக தேவன் உங்களோடு கூட இடைப்பட்டிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் உங்க வாழ்க்கையில மீதியான காரியங்களை நன்மையாய் முடிய பண்ணுவார். ரப சந்தூர் யாங்கத்தனா. இப்படி நாம் வாழ்வோமே ஆனால் ஒரு நாள் வரும். வெளிப்படுத்தின 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறாய் சொல்கிறது, அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் பரலோகத்துக்கு போகும்போது முந்தின காரியங்களோடு கூட பழைய காரியத்தோடு கூட செல்ல முடியாது. இந்த முந்தின காரியங்கள் முற்றிலுமாய் பழையவைகள் ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி தேவனுக்குள் புது சிருஷ்டியாய் மாற உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாய் நீங்கள் அப்படி வாழும்போது இந்த பூலோகத்திலே உங்களுக்கு கண்ணீர் இருக்காது, துக்கம் இருக்காது, மரணம் இருக்காது, வேதனை இருக்காது. மரணம்னா ஆவிக்குரிய மரணம் இருக்காது. எப்பொழுதுமே கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வாழ்கிற பிள்ளைகளாய், பலன் கொண்டிருக்கிற பிள்ளைகளாய் இருக்க ஆரம்பிப்பீங்க. வருத்தம் இருக்காது, சோர்வு இருக்காது, பயம் இருக்காது, திகில் இருக்காது, கலக்கம் இருக்காது. பாரு பசந்தூர் யாக்கத்தர கர்த்தர் உங்களோடு இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் நாம் என்று தேவனுக்கு விரோதமாய் செயல்படுகிறோமோ, தேவன் சொல்லியும் நாம் செய்யாமல் இருக்கிறோமோ, கண்டிப்பாக தேவன் அதற்கேற்ற தண்டனையை நமக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அதனால இன்றே உங்களை ஒப்பு கொடுங்க. ஒருவேளை பழைய காரியங்கள் உங்களை அசுசிப்படுத்துகிற காரியங்கள் இருக்குமானால் அதை விட்டு வெளியே வாங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அபரிவிதமாய் ஆசீர்வதித்து அநேகருக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். Thank you. God bless you.